ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதியாருடைய வாழ்த்துக்களோடு நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தேர்தலில் நின்ற பொழுது திருவண்ணாமலை தெற்கு பகுதியில் இருக்கிற, குறிப்பாக தலித் தோழர்கள் வாழ்கிற பகுதி சமுத்திரங்காலனி, அதை ஒட்டி இருக்கிற கல்நகர், அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்
கோவிந்தராஜ் ஸ்லோவாக கீழே கோவிந்தராஜ் ஸ்லோவாக கீழே
திருமணங்கள் செய்ய வேண்டும், ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு இந்த பகுதியில் ஒரு சமுதாய கூடம் இல்லை என்ற அந்த கருத்தை என்னிடத்திலே சொன்னார்கள். அப்பொழுது தேர்தல் நேரத்திலே நான் வாக்குறுதி தந்தேன். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தலைமை பொறுப்பேற்று ஆட்சி நடத்துகின்ற வாய்ப்பை நீங்கள் தாருங்கள், இந்த திருமண கூடத்தை கட்டித்தருகிறேன் என்று சொன்ன அந்த அடிப்படையில் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் மாநிலங்க உறுப்பினருடைய நிதியிலிருந்தும் ரெண்டரை கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அந்த திருமண கூடம் கட்டப்படுகிறது. அதில் ஐநூறு பேர் திருமண கூடத்தில் உட்கார்ந்து திருமணம் செய்து கொள்கிற அளவுக்கு கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இருநூத்தி ஐம்பது பேர் உணவு கூடத்திலே அமர்ந்து உணவு அருந்துகிற அந்த ஏற்பாடு செய்திருக்கிறேன். அந்த சமைக்கிற பகுதி குக்கிங், அதை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு இருக்கிற நவீன உபகரணங்களை பயன்படுத்தி அதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஆனால் அந்த பகுதி மக்களுக்கு, தென்பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அந்த திருமண கூடம் என்ற அவசியத்தை உணர்ந்து தான் இந்த திருமண கூடம் கட்டப்பட்டிருக்கிறது. விரைவிலே அது கட்டப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அதை திறக்க இருக்கிறோம். இங்கே நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இந்த இடம் மாவட்ட ஆட்சியருடைய வளாகம். நான் அமைச்சர் பொறுப்பேற்ற உடனேயே முதல் முதலாக ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலே நான் நடத்தி கொண்டேன். அப்பொழுது அன்றைய தினம் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பொதுவாகவே மாவட்ட ஆட்சித்தலைவரை பொதுமக்கள் பார்த்து மனு கொடுத்து தங்களுடைய தேவைகளை கேட்கிற நாள் அந்த நாள். அன்றைக்கு ஏராளமாக கூட்டங்கள், நான் செல்லுகிற பாதையிலே கூட்டங்கள், படியிலே கூட்டங்கள், வராண்டாவிலே கூட்டங்கள். மனு வைத்துக் கொண்டால் என்ன என்று கேட்டேன். மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து மனு கொடுப்பதற்காக நிற்கிறோம் என்று சொன்னார். அன்றைக்கே நான் ஒரு மனதுக்குள்ளே ஒரு முடிவெடுத்தேன். மக்களை சந்திப்பதற்கு ஒரு அரங்கத்தை அமைக்க வேண்டும் நம்முடைய மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலே என்று நான் முடிவு செய்து, அதற்கு பின்னால் பொதுப்பணித்துறைக்கு நானே பொறுப்பேற்றிருக்கிற காரணத்தினால் என்னுடைய தலைமை பொறியாளரெல்லாம் அழைத்து, செயற்பொறியாளர்கள் அழைத்து ஒரு திட்டங்கள் நான் திட்ட மதிப்பீடை தயார் செய்து சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே நேரடியாக சென்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சி அலுவலகம் என்பது அண்ணன் கலைஞர் காலத்திலே அவரால் கட்டப்பட்ட மாவட்ட ஆட்சி அலுவலகம். அதே நேரத்தில் இன்றைக்கு மக்கள் தொகை அதிகமாக கூடியிருக்கிறது. எட்டு தொகுதியில் கொண்டிருக்கிற ஒரு மாவட்டமாக திருவண்ணாமலை மாவட்டமாக இருக்கிறது. அரசு அலுவலகம் நிரம்ப இருக்கிற ஒரு மாவட்ட அலுவலகமாக இருக்கிறது.
இது பெரும்பான்மையாக எட்நூத்தி அறுபது ஊராட்சிகளை கொண்டிருக்கிற ஒரு பெரிய விவசாயிகள் நிறைந்திருக்கிற மாவட்டம். ஆனால் விவசாயிகள் பிரச்சனை என்பது எப்போதும் நாளுக்கு நாள் அவருடைய தேவைகள் என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் எனக்கு ஒரு கூட்ட அரங்கம் தேவை என்று முதலமைச்சரிடத்தில் நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இதற்காக பன்னெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் கீழ்த்தளம், மேல்தளம், அதற்கு மேல்தளம் என்று மூன்று தளங்களை தரத்தளத்தோடு சேர்ந்த இரண்டு தளங்கள் இங்கே அமைக்கப்படுகிறது. இப்போது ஆட்சியினுடைய திட்டங்களை எல்லாம் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக நிறைவேற்றுகின்ற பணியிலே இருக்கிற காரணத்தினால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், அரசின் சார்பாக இருக்கிற நிர்வாக அதிகாரி தலைமை செயலாளர் அவர்கள், அல்லது அந்தந்த துறையை சம்பந்தப்பட்ட அமைச்சர் பெருமக்கள் கோட்டையில் அறையில் உட்கார்ந்து கொண்டு இப்பொழுது காணொலி காட்சியின் மூலமாக மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கு நவீன தொழில்நுட்பங்களை நாம் பயன்படுத்துகிறோம். அப்படி மேல் பகுதியிலே காணொலி காட்சி மாவட்டம் சம்பந்தப்பட்ட அத்த அதிகாரி ஒரே இடத்தில் உட்கார வைத்துக் கொண்டு எல்இடி ஸ்கிரீன் ரொம்ப பெருசாக போட்டு முதலமைச்சர் அங்கிருந்து சொல்லுகிற ஆணையை மாவட்ட நிர்வாகம் கேட்டு செயல்படுத்துவதற்காக இந்த காணொலி காட்சி ஒரு அறையை அமைக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு மேலும் ஒரு அறை இருக்கிறது. அங்கே மாவட்ட ஆட்சி அலுவலகம், அது பழைய மாவட்ட ஆட்சி அலுவலகமாக இருக்கிற காரணத்தினால் அங்கு சில அறைகள்லாம் நெருக்கமாக இருக்கிறது. சில அதிகாரிகள் எல்லாம் இந்த பகுதிக்கு முக்கியமான அதிகாரி இந்த பகுதியை அறையை மாற்றி அவர்களை பயன்படுத்தலாம் என்ற அடிப்படையில் தான் அந்த கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடே நான் சுற்றுப்பயணம் செய்து ஒரு ஒரு கட்டடத்தையும் குறிப்பிட்ட காலகட்டங்களிலே திறந்து வைக்கிற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எனக்கு தந்திருக்கிறார்கள். அதே அடிப்படையில் நம்முடைய சொந்த ஊராக இருக்கிற இந்த ஊரில் இதை கட்டி கொண்டிருக்கிற காரணத்தினால் இது தரமாக கட்டப்படுகிறதா, அழகாக கட்டப்பட்டிருக்கிறதா என்ற அடிப்படையில் ஆய்வு செய்வதற்காகத்தான் வந்தேன். நான் ஆய்வை மேற்கொண்டேன். ஏன்னா பல்வேறு என்னுடைய கருத்தையும் பொறியாளருடைய கருத்தையும் இரண்டரை கலந்து சில மாற்றங்களை செய்ய சொல்லியிருக்கிறேன். அவெல்லாம் முறையாக மாற்றம் செய்யப்படும். அது நிறைவாக இதெல்லாம் முடிந்த உடனேயே மாண்புமிகு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் இந்த கட்டடம் திறந்து வைக்கப்படும்.